Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முட்டை கிரேவி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை கிரேவி செய்ய தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு 5 முட்டையை ஒரு கடாயில் எடுத்துக்கலாம். இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது முட்டையில் இருக்கிற தோலை நீக்கிட்டு ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன கீரைல இந்த மாதிரி போட்டுக்குங்க. அப்போ தான் மசாலா நுழைஞ்சி நல்லா முட்டை டேஸ்ட்டாக வரும். இதே மாதிரி எல்லா முட்டையிலும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 50 ml சமையல் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஒரு சின்ன மிக்ஸி ஜாரை வச்சு 10 முந்திரியை சேர்த்து ஒரு சின்ன இஞ்சி துண்டை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கையளவு பூண்டு சேர்த்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே எண்ணெயில் 2 பட்டை, 3 லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா மசாலா கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்ச முந்திரி தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம கிரேவியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முந்திரி சேர்க்கறதுனால கிரேவி ரொம்ப திக்காகிடுங்க, அதுக்கு தான் தண்ணியை சேர்க்குறோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை உடையாத அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி முட்டை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.